ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு இந்த நண்டை வச்சு ஒரு நண்டு கிரேவி உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இந்த நண்டு கிரேவி எப்படி பண்ணணும், அதுக்கு என்னென்ன மசாலாலாம் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ கடைசியில் நான் உங்கள்கிட்ட ஒரு விடுகதை கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா சமையல் வீடியோவிலையும் நான் வந்து விடுகதை கேட்குறேன், ஆனால் யாருமே ஆன்சர் பண்ணுற மாதிரியே தெரியலை. ஆன்சர் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நண்டு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்டு கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து நண்டை நல்லா க்ளீன் பண்ணிடலாம். நண்டுல உள்ள காலையெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம உடைக்கணும். காலை உடைச்சிட்டு அதுக்கப்புறமா அதில் உள்ள ஓடை வந்து உடைக்கணும். உடைச்சிட்டு சின்ன காலெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதில் வந்து சதை ரொம்ப இருக்காது, அதனால அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு நண்டில் வந்து பூ மாதிரி ஒன்று இருக்கும், அதையும் நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நண்டை நல்லா க்ளீன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், எல்லா நண்டையும் நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கிறேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த நண்டு கிரேவி பண்ணுறதுக்கு என்னென்ன மசாலா எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த நண்டுக்கு பேர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நண்டு பாறை நண்டுன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு என்னென்ன மசாலா எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஆயிலு, இது வந்து பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், இது வந்து பெரிய வெங்காயம், பச்சை மிளகாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சியும் பூண்டும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், நல்ல மிளகு பவுடர், மல்லித்தூள், தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு மண் பாத்திரத்தை வச்சு அதில் வந்து கோகோனட் ஆயிலை ஊற்றி கொஞ்சமாக வந்து நம்ம வந்து பெருஞ்சீரகம் போட்டுடலாம். நான் கடுகு போடலை, பெருஞ்சீரகம் தான் போடுறேன் வாசனைக்காக. இந்த பெருஞ்சீரகம் பொரிஞ்சதும் நம்ம வந்து இதில் வந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலையை நம்ம வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், கருவேப்பிலையை சேர்த்துட்டேன். இப்போ இந்த கருவேப்பிலை வந்து பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்தை சின்னதாட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் சின்ன வெங்காயம் எதுக்கு சேர்க்குறேன்னா, சின்ன வெங்காயம் வந்து கிரேவிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால தான். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த வெங்காயத்தையும் நம்ம இதில் சேர்த்து அப்படியே வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சியும் பூண்டையும் நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த இஞ்சி பூண்டு வந்து நான் கொஞ்சமாக தான் சதைச்சி வச்சுருந்தேன். மிச்சத்தை வந்து நான் வந்து முழுசாகவே போடுறேன் கட் பண்ணி. பாருங்கள், இது மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த ரெண்டையுமே நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இதுவும் வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும்.
இதுவும் வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆன அப்புறமாட்டு நம்ம வந்து இதில் வந்து தக்காளி பழத்தை சேர்த்துடலாம். இந்த தக்காளி பழம் வந்து நாலு தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். ஏன்னா வந்து நமக்கு கிரேவி கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும், அதனால தான் நாலு தக்காளி பழம் இதில் வந்து நான் வந்து சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ வந்து கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசாலா எல்லாத்தையுமே நம்ம இதில் வந்து சேர்த்துடலாம். எடுத்து வச்சிருக்க மசாலா எல்லாத்தையும் மொத்தம் போடுறேன் பாருங்கள். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் வந்து நல்ல மிளகுத்தூள், அப்புறமா வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள். இவ்வளோதான் இந்த நண்டு கிரேவிக்கு தேவையான மசாலா பொருட்கள். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுருவோம். அது வந்து தீஞ்சும் போகக்கூடாது. நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சாச்சுன்னா அந்த மசாலா இல்லை நம்ம சேர்த்துருக்கிற இஞ்சி பூண்டு அப்புறம் தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா வந்து மேட்ச் ஆகி நமக்கு வந்து கிரேவி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு தண்ணி கொஞ்சமாக நல்லா கொதித்து வத்துன அப்புறமாட்டு நம்ம வந்து நண்டை வந்து சேர்த்துக்கலாம். நண்டை பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நண்டில் உள்ள கால் எல்லாத்தையும் நான் வந்து சேர்க்குறேன். ஏன்னா கால் வந்து பெருசாக இருக்கிறதுனால அதில் வந்து அந்த கிரேவி எல்லாமே இதில் வந்து கிடைக்கணும். அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து அந்த கால் எல்லாத்தையுமே சேர்க்குறேன். இது மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு மூடி வச்சு மூடி வச்சுட்டேன்.
இப்போ நம்ம வந்து மூடியை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. எல்லாமே அழகாக வெந்துட்டு நல்லா கொதித்து சூப்பராக நமக்கு வந்து நண்டு கிரேவி வந்து ரெடி ஆயிட்டு. இதே மாதிரி நண்டு கிடச்சதுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி கிரேவி செய்து பாருங்கள். நண்டு கிரேவி ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு வீடியோவை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க. தொடர்ந்து எனக்கு வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு விடுகதை கேட்குறேன். பகலில் சுருண்டு கிடப்பான், இரவில் விரிந்து படுப்பான், அவன் யார்? ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.